Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, பாத்திரத்தை கழுவும் முறையை தான் பார்க்க போகிறோம். நாம் அனுதினமும் சாப்பிட பயன்படுத்தும் பாத்திரங்களை கழுவி கவிழ்த்து வைப்பது வழக்கமாக இருக்கிறது. இப்படி பாத்திரத்தை கழுவும் போது சரியாக கழுவக்கூடாதா? மகாபாரதத்தில் திரௌபதி செய்த இந்த தவறின் மூலம் சாஸ்திரங்கள் நமக்கு கற்பிப்பது என்ன? இதைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் விதிவசத்தால் வனவாசத்தை பதிமூன்று ஆண்டுகளுக்கு அனுபவிக்க வேண்டி இருந்தது பாண்டவர்களும் திரௌபதியும். அந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு உணவு பஞ்சம் வரவே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா திரௌபதிக்கு அதிசய பாத்திரம் ஒன்றை கொடுத்தார். அந்த பாத்திரம்தான் அக்ஷய பாத்திரம். அல்ல அல்ல குறையாத அன்னத்தை பரிசளிக்கும் அபூர்வ பாத்திரம். அட்சய பாத்திரத்தை ஒரு முறை கழுவி கவிழ்த்து விட்டால் மீண்டும் மறுநாள் வரை அது உணவு தராது என்பது அதன் விதிமுறையாகும். ஒரு நாள் திரௌபதி அந்த அட்சய பாத்திரத்தை கழுவி கவிழ்த்து வைத்த பின்பு துர்வாச முனிவர் கடும் பசியில் உணவு கேட்டு திரௌபதியிடம் வந்தார். அப்போது அட்சய பாத்திரத்தை கழுவி கவிழ்த்து விட்டாயிற்றே, எப்படி முனிவருக்கு திரௌபதி உணவு பரிமாறுவாள்? அப்போது அவளுக்கு உதவி செய்ய தோன்றிய கிருஷ்ணர், கவலைப்படாதே, நீ அந்த பாத்திரத்தை ஒரு முறை நன்றாக பார் திரௌபதி என்று கூறுவார். திரௌபதி அந்த பாத்திரத்தை எடுத்து பார்த்தால் அதில் ஒரு கீரை பருக்கை மட்டுமே ஒட்டி கொண்டிருக்கும். அட்சய பாத்திரத்தை முழுமையாக சரியாக கழுவி கவிழ்த்தால்தான் அது உணவு தராது. ஆனால் கீரை பருக்கை ஒட்டி இருந்ததால் மீண்டும் அதிலிருந்து உணவு எடுத்து துர்வாச முனிவரின் சாபத்திலிருந்து திரௌபதியால் தப்பிக்க முடிந்தது. மகாபாரதத்தின் இந்த நிகழ்வால் ஒரு பெண் வீட்டில் சமைத்து முடித்த பாத்திரங்களை சரியாக கழுவக்கூடாது என்று தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். கலியுகத்திலும் பெரும்பாலான பெண்கள் சரியாக பாத்திரங்களை கழுவி கவிழ்ப்பதில்லை. உண்மையில் சாஸ்திரங்கள் மகாபாரத கதையின் மூலமாக சொல்ல வருவது யாதெனில், உணவு வேண்டி வருபவர்களுக்கு எந்த காரணம் கொண்டும் இல்லை என்று சொல்லி பசியுடன் வெளியில் அனுப்பக்கூடாது. எல்லா காலங்களிலுமே பசித்தோருக்கு இல்லை என்று சொல்வது மகா பாவமாகும் என்பதைத்தான் சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. எனவே சமைத்து முடித்த பின்பும் ஒரு கைப்பிடி அளவிற்காவது சாதத்தை தனியாக எடுத்து வைக்க வேண்டும். சுத்தமாக ஒரு பருக்கை கூட மிச்சம் வைக்காமல் எல்லா பாத்திரங்களையும் கழுவி வைத்து விடக்கூடாது என்பதுதான் இதன் தாத்பரியமாகும். இரவானாலும் பகலானாலும் ஒரு கைப்பிடி சாதமாவது வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இரவு எல்லா பாத்திரங்களையும் கழுவி வைக்கும் முன்னர் ஒரு கைப்பிடி அளவிற்கு சாதத்தை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைத்து அதில் தண்ணீரை ஊற்றி வையுங்கள். இதன் மூலம் கிருஷ்ண பரமாத்மாவும் அன்னபூரணியும் உங்களுக்கு வறுமையில்லாத செல்வ செழிப்பான நிலையை கொடுப்பார்கள் என்பது நம்பிக்கை. நீங்கள் யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பசி என்று உங்கள் முன்பு கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று மட்டும் சொல்லி ஏழு ஏழு பிறவிக்கும் மகா பாவத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளாதீர்கள். இது உங்களை மட்டுமல்லாமல் உங்களுடைய சந்ததியினரையும் தொடரும் பாவமாகும். உங்களிடம் இல்லை என்றாலும் உடனே ஏதாவது ஒரு உணவினை சமைத்தாவது கொடுத்து விடுங்கள், புண்ணியங்கள் பெருகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.